வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தியுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ்.
சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் போனவர்களுக்கு நீதி கோரி வடக்கில் பூரண ஹர்த்தால். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் ஆரம்பம். தென்னாப்பிரிக்காவில் வரலாற்று டெஸ்ட் சாதனை படைத்த இலங்கை அணி தாயகத்திற்கு. போலீஸ் அதிகாரியை மோதிவிட்டு தப்பிச் சென்ற ஐவர் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் நாளை வரை விளக்கமறியலில். முறைகள் மோசடியுடன் தொடர்புடைய மேலும் சந்தேக நபர்கள் இருப்பின் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று உத்தரவு.
தொடர்பான விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்த இலங்கை குழாத்தின் வீரர்கள் சிலர் இன்று அதிகாலை நாடு திரும்பினர்.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இலங்கை அணி முழுமையாக கைப்பற்றியது. இதன் மூலம் தென்னாப்பிரிக்க மண்ணில் டெஸ்ட் தொடரொன்றை வெற்றி கொண்ட முதல் ஆசிய அணியாக இலங்கை பதிவானது. இலங்கை அணி வீரர்களை வரவேற்கும் நிகழ்வு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் சிறப்பு அதிதிகளை வரவேற்கும் மண்டபத்தில் நடைபெற்றது. விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர்.
මම හිතන්නේ ලේසි.
இலகுவாக இந்த வெற்றியை நாம் அடையவில்லை. அணி என்ற ரீதியில் அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயலாற்றினோம்.
කණ්ඩායමක් විදිහට මානසික වැටේ අපි
ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து தொடர்களில் தோல்வி அடைந்தமையால் உள்ள ரீதியான பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தோம்.
කණ්ඩායමත් එක්ක එකතු වුණාම ක්‍රීඩා කරලා මේ වගේ ජයග්‍රහණයක් අපිට ලබා ගන්න පුළුවන් වුණා.
அணி என்ற ரீதியில் ஒன்றிணைந்து விளையாடினோம். அதனாலேயே இந்த வெற்றி கிட்டியது.
ඉතින් අපි දන්නවා පිටිසේ කොයි වෙලාවක හරි අපිට නැගිටින්න පුළුවන් කියලා.
ஏதாவது ஒரு தருணத்தில் மீண்டும் சர்வதேச அரங்கில் பிரகாசிக்க முடியும் என நம்பினோம்.
ඒ විශ්වාසෙත් එක්ක කණ්ඩායමක් විදිහට අන්තිම කාලේ පුරාවට කරලා මම හිතන්නේ අපිට කරන්න පුළුවන් වුණා.
அதனுடைய விளைவே இந்த வெற்றி என நினைக்கின்றேன். இந்த தொடருக்காக கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டோம். அதன்படி வெற்றியீட்டியிருக்கின்றோம்.
ඒක මම හිතන්නේ සතුටුයි.
இதன் பின்னர் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
තරඟාවලි තුනක් පරාජය වුණාට පස්සේ අපිට අවස්ථාවක්
3 தொடர்களில் தோல்வியடைந்ததன் பின்னர் இந்த தொடரில் வெற்றியீட்டுவதற்கான வாய்ப்பு கிட்டியது.
ජයග්‍රහණය කරන්න පළමුවනට හේතුව තමයි නවක නියුව අයගේ හැකියාවන් පෙන්වුවා.
அணியில் இடம்பெற்ற புதியவர்கள் அவர்களுடைய திறமையை சரியான முறையில் நிரூபித்தார்கள்.
අපි ගත්තොත් මේක මුළු ටීම් වර්ක් එකක්. හැමෝම ගොඩක් එකතු වෙලා සෙල්ලම් කරපු තරඟාවලියක්.
அதுவே வெற்றிக்கான காரணியாக அமைந்தது. அணியின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி இதுவாகும் என கருதுகின்றேன்.
වෙනසක් තිබ්බා පසුගිය තරඟාවලි වලට වඩා.
அனைவரும் ஒன்றிணைந்து விளையாடியதொரு தொடர் இதுவாகும்.
මොකද කණ්ඩායමක් හැටියට සෙල්ලම් කරන එකිනෙකාට තියෙනවා.
கடந்த தொடர்களுடன் ஒப்பிடுகையில் மாற்றங்கள் பல ஏற்படுத்தப்பட்டன.
එකිනෙකා ක්‍රීඩා කරලා කණ්ඩායම එකතු එකිනෙකාට ක්‍රීඩා කරන්න පහර හැමෝටම දක්ෂතාවය තියෙනවා.
அர்ப்பணிப்புடன் விளையாடினோம். இந்த மாற்றத்தை தொடர்ந்து வரும் போட்டிகளிலும் மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம். அனைவரிடமும் திறமை காணப்பட்டது.
ඒක එළියට ගන්න විදියක් නැතුව ඕන ගතියක් තිබුණා.
எனினும் அதனை வெளிப்படுத்துவதற்கான தேவை இருந்தது. 3 தொடர்களில் பங்கேற்று அதில் 2 தொடர்களில் தொடர்ச்சியாக தோல்வியடைந்ததன் பின்னர் மனநிலையை மாற்றியமைப்பது இலகுவானதொன்றல்ல.
මාස දෙකක් සංචාරයකට ගිහින් තරඟාවලි දෙකක් පරාජය වුණාට පස්සේ ලේසි නෑ මානසිකත්වය එළියට එන්න. ඉතින් මට ඕනේ කරලා තිබ්බේ තරඟ ජයග්‍රහණය කරනවට වඩා මේ කණ්ඩායමේ එකමුතුව ගොඩනගා ගන්න එක තමයි මට එක්කෙනෙකා කෙරෙහි විශ්වාස කරනවා.
போட்டியில் வெற்றியீட்டுவதை காட்டிலும் அணியின் ஒற்றுமையை கட்டியெழுப்புவதே என்னுடைய நோக்கமாக இருந்தது. ஒருவரை ஒருவர் நம்பினார்கள். 11 வீரர்கள் விளையாடும் போது அனைவரும் ஒரே நோக்கத்துடன் செயற்பட வேண்டும்.
ඒක තමයි අවශ්‍ය කණ්ඩායමක් විදිහට 11 දෙනෙක් ක්‍රීඩා කරද්දී අපි හැමෝම එකම දිශාවකට යන්න ඕනේ.
ஒருவர் அல்லது இருவர் அதிலிருந்து விலகும் பட்சத்தில் எண்ணிய இலக்கை அடைய முடியாது.
ඉතින් දෙන්න තුන් දෙනෙක් දෙපැත්තකට ගියාම ඒක වැඩේ හරියට කරගන්න බෑ.
வலிந்து காணாமல் ஆக்கப்படும் உறவினர்களினால் முன்னெடுக்கப்படும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வடமாகாணத்தில் இன்று பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. இதனால் மாகாணத்தில் இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது.
காணாமல் போன தமது உறவினர்களை தேடித் தருமாறு கோரி முன்னெடுக்கப்படும் சுழற்சி முறையிலான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் 2 வருடங்கள் பூர்த்தியாகியுள்ளன. இதனையடுத்து கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கையில நாங்க ஒப்படைச்சது தானே இருக்கிறோம். இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? நாங்க பெத்த பிள்ளைய தானே நாங்க கேக்குறோம்.
போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் A9 வீதியூடான போக்குவரத்து 3 மணித்தியாலங்கள் முடக்கப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இதன் பின்னர் சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கிளிநொச்சி ஐநா அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். இதேவேளை குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அதனை குழப்புவதற்கு சிலர் முயற்சித்ததாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வேண்டாம் வேண்டாம், ஓஎம்பி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
பிரதேச உறுப்பினர் குமாரசிங் அவர்கள் இந்த போராட்டத்தில் மிக மதுபோதையில வந்த மாதிரி நடைபெற்றார். வயரை பிடிங்கிட்டு போயிட்டார். பீக்கர் வயரை பிடிங்கிட்டு போயிட்டார். கரைச்சி பிரதேச உறுப்பினர் குமாரசிங் அவர்கள்.
இன்றைய தினம் கிளிநொச்சியில் தங்களை ஏக பிரதிநிதிகள் என்று காட்டிக்கொண்டிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் அல்லது அவர்களின் தூண்டுதலுக்கு அமைவாக ஒரு சிலர் திட்டமிட்டு வரவழைக்கப்பட்டு அவர்களால் இந்த போராட்டம் குழப்பப்பட்டது. அந்த போராட்டத்திலே ஒளிபெருக்கின்ற வேலையை நான் செய்து கொண்டிருந்தேன். அந்த இளைஞர்கள் ஒளிபெருக்கி வயர்களை அறுத்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் முன்வைத்த ஒரு கோரிக்கை, OMB என்ற அந்த காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் தேவையில்லை. ஆனால் அந்த இளைஞர்கள், அந்த அரசியல் பின்னணியில் வந்த இளைஞர்கள் கூறினார்கள், இந்த OMB என்ற அலுவலகத்தை நாங்கள் எவ்வளவோ பிரயத்தனத்துக்கு மத்தியில் பாராளுமன்றில் கதைத்து சண்டை பிடித்து கொண்டு வந்தோம், இந்த அலுவலகம் எமக்கு தேவை என்று சொன்னார்கள். இது ஊடகவியலாளர்கள் கூட அவர்கள் அச்சுறுத்தினார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள், அப்படிப்பட்ட தலைமைகள், அப்படிப்பட்ட கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவர்கள் தமிழ் சமுதாயத்திலிருந்து கலைந்தொழியப்பட வேண்டும்.
இந்த போராட்டத்தில் சர்வ மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், யாழ் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஐயா, இந்த துன்பத்தை பாருங்கோ. உண்மையிலே தப்பு பண்ணவங்க எல்லாம் அரசியல் என்ற போர்வைக்குள்ள பூத்தி கொண்டு அரசியல் வேடம் கொண்டு இந்த ஓநாய் வேடம் கொண்டு ஓநாய் பச்சோந்தி மாறுற மாதிரி ஒவ்வொரு ஒரு கட்சியா தாவி தாவி பச்சோந்தி மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன தண்டனை கொடுத்துச்சு?
காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை ஐக்கிய நாடுகள் அலுவலக பிரதிநிதிகளிடம் கையளித்தனர்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பன்னாட்டு தூதியல் சமுதாயத்துடன் நெருங்கி பேசும் வாய்ப்பினை பெற்றுள்ள போதிலும் எங்களை போன்ற பாதிப்பற்ற தமிழர்களுக்காக வாய் திறந்து பேசுவதில்லை என்பதனை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றோம். எங்களுக்கு நீதி பெற்றுத் தருவதாக உறுதியளித்து அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போது அவர்கள் பன்னாட்டு நீதிக்கு முகம் கொடுக்க வேண்டிய தேவையிலிருந்து Sri Lanka அரசாங்கத்தை பாதுகாத்து வருகின்றார்கள்.
கடந்த 4 ஆண்டுகளாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி தனது பொறுப்புகளை நிறைவேற்றவில்லை. பொறுப்பு கூற வேண்டியவர்கள் மேலும் மேலும் கால அவகாசத்தை கேட்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியின் மீதான நம்பிக்கையை இழக்கச் செய்துவிடும்.
எங்களுடைய இலங்கை அரசாங்கமோ அல்லது சர்வதேசமோ இதற்கான ஒழுங்கான திட்டவட்டமான முடிவினை வழங்கவில்லை.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களினால் முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக வடமாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களிலும் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கடைகள், சந்தைகள் மூடப்பட்டிருந்ததுடன் பஸ்களும் போக்குவரத்தில் ஈடுபடவில்லை. யாழ் பல்கலைக்கழகமும் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. தென்மராட்சி பகுதியில் பாடசாலைகளுக்கு மாணவர்கள் சமூகம் அளிக்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். மருதனார்மடம் சந்தையின் அன்றாட செயற்பாடுகள் இடம்பெறவில்லை. வடமராட்சி மற்றும் பருத்தித்துறை மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் தமது ஆதரவினை தெரிவித்திருந்தனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக மன்னார் மாவட்டத்திலும் கடைகள் மூடப்பட்டிருந்தன. வவுனியாவிலும் கடைகள் மூடப்பட்டதுடன் உள்ளூர் போக்குவரத்து சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் வங்கிகள் மூடப்பட்டிருந்ததுடன் பாடசாலைகளுக்கு மாணவர்கள் சமூகம் அளிக்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
ஐநா தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கோ போர்க்குற்ற விசாரணையை நடத்துவதிலோ அரசாங்கத்திற்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது என வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சியில் இன்று நடத்தப்பட்ட கவனயீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் சி.வி. விக்னேஸ்வரன் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உரிய மாற்று நடவடிக்கைகளை காலம் தாழ்த்தாமல் ஐக்கிய நாடுகள் மனிதுரிமைகள் பேரவை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மனிதுரிமைகள் பேரவையின் தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கு இலங்கைக்கு மீண்டும் கால அவகாசம் வழங்குவதானது மனிதுரிமைகள் சபை தன்னைத்தானே ஏமாற்றுவது மாத்திரமல்லாது பாதிக்கப்பட்ட மக்களையும் ஏமாற்றுவதாகவே அமையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனிதுரிமைகள் உயர்ஸ்தானிகர் ஆலயம் வடக்கு கிழக்கில் அலுவலகங்களை திறக்க வேண்டும் என்றும் சி.வி. விக்னேஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார். 2015ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தினை அமல்படுத்துவதற்கு மனிதுரிமைகள் பேரவையும் சர்வதேச சமூகமும் தேவைக்கு அதிகமாகவே சகலவிதமான ஒத்துழைப்புகளையும் வழங்கி நெகிழ்த்தன்மையை காட்டியுள்ளதாகவும் சி.வி. விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார்.
எனினும் இவற்றை துஷ்பிரயோகம் செய்யும் விதமாகவே இலங்கை அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் அமைந்துள்ளதாக சி.வி. விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இழைக்கப்பட்ட குற்றங்களை மறந்துவிடுவதுடன் விசாரணை எதுவும் தேவையில்லை என பிரதமர் கூறி மக்களின் மனங்களை புண்படுத்தியுள்ளதுடன் நம்பிக்கை ஈனத்தை மேலும் அதிகரிக்க செய்துள்ளதாகவும் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடர் மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க வேண்டுமென்று கோரி 2012ஆம் ஆண்டு முதல் மனித உரிமைகள் பேரவையினால் இலங்கை தொடர்பில் பல பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டு வந்தன. இதன் பின்னர் 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சர்வதேச நீதிபதிகள் உள்ளடங்கிய உள்ளக விசாரணை பொறிமுறை மூலம் மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற பிரேரணைக்கு அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கியிருந்தது. மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்காக 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2 வருட கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் மார்ச் மாதத்துடன் அது நிறைவடைகின்றது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகியுள்ளது. கடந்த 15ஆம் தேதி கிளிநொச்சிக்கு விஜயம் செய்திருந்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்க போர்க்காலத்தில் இடம்பெற்ற விடயங்களை மறப்போம் மன்னிப்போம் என தெரிவித்திருந்தமை மக்கள் மத்தியில் பெரும் சர்ச்சையை தோற்றுவித்துள்ள நிலையிலேயே மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ளது. இந்நிலையில் இலங்கை தொடர்பில் மற்றுமொரு புதிய பிரேரணை கொண்டுவரப்பட உள்ளது. பிரித்தானியா தலைமையில் 5 நாடுகள் ஒன்றிணைந்து இந்த பிரேரணையை கொண்டுவரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று ஆரம்பமான ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் 40வது கூட்டத்தொடரில் 90 நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளதுடன் சர்வதேச மட்டத்தில் எழுந்துள்ள மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்படுகின்றது. வெனிசுவேலாவில் ஏற்பட்ட வன்முறைகளுக்கு மத்தியில் மீறப்பட்டுள்ள மனித உரிமைகள் மற்றும் மக்களின் சுதந்திரத்துக்கு ஏற்பட்டுள்ள இடையூறுகள் தொடர்பில் இம்முறை மாநாட்டில் அதிக கவனம் செலுத்தப்படவுள்ளது. சிரியா, மியன்மார், தென் சூடான், ஏமன், யுக்ரைன் மற்றும் இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள செயற்பாடுகள் தொடர்பிலும் அதன் மீளாய்வுகள் தொடர்பிலும் இம்முறை மாநாட்டில் கவனம் செலுத்தப்படவுள்ளது. மனித உரிமைகள் தொடர்பிலான விசேட நிபுணர்கள் மற்றும் அமைப்புகள் தயாரித்துள்ள 120 அறிக்கைகள் இங்கு கலந்துரையாடப்படவுள்ளன.
Let us be clear.
மனித உரிமைகளை பாதுகாக்கும் நிகழ்ச்சி நிரலிலிருந்து உலகின் பல நாடுகள் பின்னடைவை எதிர்நோக்கியுள்ளன. எனினும் எனது எதிர்பார்ப்பை நான் கைவிட மாட்டேன். மனித உரிமைகள் மற்றும் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய நீதிக்காக மேற்கொள்ளப்படும் போராட்டங்களையும் நான் காண்கிறேன். தமக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் அநீதிகள் தொடர்பில் ஆசிவாசிகளும் அகதிகளும் இன்று பேசுகின்றனர். ஊடகவியலாளர்கள் அச்சமின்றி இந்த விடயங்கள் தொடர்பில் செய்தி வெளியிடுகின்றனர். ஊடகவியலாளர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் தொடர்பில் எமக்கு பொறுமையாக இருக்க முடியாது. ஆகவே மனித உரிமைகளுக்கு மதிப்பளியுங்கள். இல்லாவிட்டால் மனித உரிமை என்பது வெறுமனே வார்த்தைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படும்.
A game of words if there is no respect for People.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடரில் முன்வைக்கப்படும் இலங்கை தொடர்பிலான விவகாரங்களின் போது அரசாங்கம் செயற்படவுள்ள விதம் தொடர்பில் நாம் வெளிவிவகார அமைச்சிடம் வினவினோம். எதிர்வரும் 20ஆம் தேதி இலங்கை தொடர்பில் பிரேரணையொன்று கொண்டுவரப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுவதாக வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எனினும் ஐநா மனித உரிமைகள் பேரவை 40வது கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளும் இலங்கை பிரதிநிதிகள் குழு தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என அவர் கூறினார். ஜெனீவாவில் உள்ள இலங்கை அதிகாரிகள் அங்கு இடம்பெறும் விடயங்களுக்கு பதில் வழங்குவதா இல்லை என்றால் இலங்கையிலிருந்து பிரதிநிதிகள் குழு ஒன்றை அனுப்புவதா என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார்.
மன்னார் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பிலான வழக்கு நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட எச்சங்களின் கார்பன் பரிசோதனை அறிக்கை மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்காமையினால் வழக்கு இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. வடமாகாணத்தில் இன்று பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுவதால் சட்டத்தரணிகள் மன்றுக்கு சமூகம் அளிக்கவில்லை. இந்நிலையில் வழக்கை நாளை வரை ஒத்திவைத்து மன்னார் நீதவான் இ. சரவணராஜா உத்தரவிட்டார்.
கொள்ளுப்பிட்டியில் நேற்று கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் தொகை துபாயில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரால் தெற்காசிய நாடொன்றைச் சேர்ந்த மற்றுமொரு கடத்தல்காரரூடாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த கடத்தல்காரர் துபாயில் சுதந்திரமாக உள்ளதாக விசாரணை குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த கடத்தலுடன் துபாயில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தற்காரரான மாக்கந்துரை மதுஷின் குழுவினருக்கு தொடர்பு இல்லை என இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இலங்கையை சேர்ந்த கடத்தற்காரர் ஒருவர் வழங்கிய தகவலுக்கு அமையவே இந்த ஹெரோயின் தொகையை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து கொள்ளுப்பிட்டியில் உள்ள சொகுசு வர்த்தக கட்டிட தொகுதியின் வாகன தரைப்படத்தில் போதைப் பொருளை பெற்றுக் கொள்ள வந்த இருவரை நேற்று கைது செய்தனர். 294 கிலோ 490 கிராம் ஹெரோயின் இரண்டு சிறிய வேன்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு வேன்களும் பானந்துறை பகுதியைச் சேர்ந்த இருவரின் பெயர்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் அந்த வேன்களை வாடகைக்கு பெற்றுக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடையே சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரும் அடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதுடன் ரசாயன பரிசோதனை அறிக்கையுடன் அவை நீதிமன்றத்தில் கையளிக்கப்பட உள்ளன.
ඒක ගැන අපිත් ගොඩක් කල්පනා කෙරුවා. විශේෂයෙන්ම මං හිතන්නේ මේ වගේ විශාල මත්ද්‍රව්‍ය තොගයක් අල්ලනකොට ඒ පුද්ගලයන්ව උසාවියට දානකල් ඒ මත්ද්‍රව්‍ය ඒ වගේම තියාගෙන ඉන්නවා.
அது குறித்து நாமும் அதிகம் சிந்தித்தோம். இவ்வாறான பாரியளவு தொகை கைப்பற்றப்படுகையில் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் வரை நீதிமன்றத்தில் காண்பிப்பதற்காக போதைப் பொருள் அவ்வாறே வைத்திருக்கப்படுகிறது.
ඒ උසාවියට ඒව පෙන්වන්න. ගොඩක් මං හිතන්නේ රටේ ජනතාව ගොඩක් ප්‍රශ්න කරනවා.
நாட்டு மக்கள் இது குறித்து கேள்வி எழுப்புகின்றனர்.
මේව අල්ලුවන් පස්සේ ආපහු මේක රට ආපහු යනවද?
கைப்பற்றியதன் பின்னர் வேறு நாட்டுக்கு கொண்டு செல்லப்படுகிறதா, அளிக்கப்படுகிறதா என்பது குறித்து நாமும் கேள்வி எழுப்பினோம்.
නැත්නම් මේක මොනවද විනාශ කරනවද?
போலீஸ் மா அதிபருடன் கலந்துரையாடி வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும்.
අපිත් හුඟක් වෙලාවට ඒ ගැන ප්‍රශ්න කරනවා. ඉතින් ඒ ගැන මං හිතන්නේ ඉදිරියේදී පොලිස්පතිතුමාත් එක්ක සාකච්ඡා කරලා හරි විනිවිදභාවයක් එතනට තියෙන විවෘතව රටට පෙන්වන්නට අවශ්‍යයි.
அவற்றை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறானவற்றை நாட்டுக்கு காண்பிக்க வேண்டும்.
துபாயில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மாக்கந்துரை மதுஷின் குற்றச்செயல்களில் துப்பாக்கிதாரியாக செயற்பட்ட ராணுவ சிப்பாயொருவரின் வீடு மாத்தறை பிராந்திய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. ஹக்மன பாதனிய பிரதேச சபையின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர் லொக்குஹகுருகே சாந்தவை சுட்டுக் கொலை செய்தமை தொடர்பான விசாரணைகளுக்காக அவரின் வீடு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது.
சுற்றி வளைப்பு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் வீட்டில் இருக்கவில்லை. சமந்த புஷ்பகுமார எனப்படும் குறித்த சந்தேக நபர் சபுகஸ்கந்த ராணுவ முகாமுடன் இணைந்த வகையில் சேவையாற்றினார். போலீசார் நடத்திய சுற்றி வளைப்பில் குறித்த வீட்டில் இருந்த ராணுவ சீருடைகளுடன் T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தும் 21 ரவைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது வீட்டில் இருந்த சமந்த புஷ்பகுமாரவின் தந்தை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த ராணுவ சிப்பாய் வெளிநாடு செல்வதற்கு தடை ஏற்படுத்தும் வகையில் நீதிமன்ற உத்தரவும் பெறப்பட்டுள்ளது.
இதேவேளை அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதாக ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை செய்த குழுவின் அறிக்கை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் பிரதமருமான ரணில் விக்ரமசிங்கவிடம் இன்று மாலை கையளிக்கப்பட்டது.
இது தொடர்பில் ஆராய்வதற்காக ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவின் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவில் இரான் விக்ரமரத்ன, ஆஷு மாரசிங்க மற்றும் நிசங்க நாணயக்கார ஆகியோரும் உள்ளடங்குகின்றனர். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் சட்டத்தரணி மகேஷ் கலுகம்பிட்டிய இந்த குழுவின் கூட்டங்களில் கலந்து கொண்டிருந்தார். முறைகள் மோசடி தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட குழுவிலும் மகேஷ் கலுகம்பிட்டிய அங்கத்துவம் வகித்தார். இதேவேளை ரஞ்சன் ராமநாயக்க கூறிய விடயம் தொடர்பில் பேராசிரியர் காலோ போன்சேகா புகையிலை மற்றும் மதுபானங்கள் தேசிய அதிகார சபையில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
දේශපාලන වශයෙන් නොමග ගිය ආදරණීය බෑනා
எவருக்கும் பயமில்லை, உயிரிழப்பதற்கும் அச்சமில்லை. அவரின் மனச்சாட்சியுடன் உடன்படும் விடயங்களை கூறுவார். எனவே எனது மருமகனுக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகிறேன். மற்றும் ஒரு மரண சடங்கு தொடர்பில் பேசுவதற்கு இடமளிக்க வேண்டாம். இவ்வாறு சென்றால் அவரை யாராவது கொலை செய்து விடுவர்.
එහෙම කරන්න එපා, කවුරු හරි එයාව මරනවා.
பொரளை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரியை விபத்துக்குள்ளாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 8 பேரில் 7 பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். எனினும் பிணை வழங்கப்பட்ட 7 பேரில் 5 பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகேவின் மகன் உள்ளிட்ட இருவர் விடுவிக்கப்பட்டனர்.
டிஃபெண்டர் வாகனத்தை செலுத்திய உதேஷ் ரத்நாயக்க எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் இன்று புதுக்கடை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அழுத்கமகேவின் மகன் மற்றும் போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் 27 வயதுடைய மகனும் அடங்குகின்றனர். விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற டிபெண்டர் வாகனத்தில் பயணித்த சந்தேக நபர்கள் ஐவரும் மற்றும் பிராடோ வாகனத்தில் பயணித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்தார். கடமை நிமித்தம் மோட்டார் சைக்கிளில் பம்பலப்பிட்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பொருளை போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரத் சந்திர பம்பலப்பிட்டி RAD மெல் மாவட்ட சந்தையில் விபத்துக்குள்ளானார். நேற்று அதிகாலை 4:30 அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. விபத்தில் பலத்த காயமடைந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
සිද්ධිය පිළිබඳව මට කියන්න බැහැ.
சம்பவம் தொடர்பில் என்னால் எவ்வித கருத்தும் தெரிவிக்க முடியாது. வாகனத்தை மோதியதன் பின்னர் அவர்கள் சென்றுள்ளார்கள். அதுதான் பிழை. அந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றம் தண்டனை வழங்கியுள்ளது. நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டியது. போலீசார் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினர். யாரேனும் தவறு இழைத்திருப்பின் அவர்கள் நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். நியாயமாக இந்த வழக்கு போக்குவரத்து நீதிமன்றத்தின் கீழ்தான் விசாரிக்க வேண்டும். இருப்பினும் அதில் வழக்கு விசாரிக்காமல் வேறு ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்டது. அது தொடர்பில் எவ்வித கருத்தும் தெரிவிக்க விரும்ப மாட்டேன்.
මම මේ පිළිබඳ කතා කරන්න කැමති නැහැ.
ඊයේ උදෑසන අයන් මෑන් නැමැති විශේෂ තරඟ
நேற்று காலை கொழும்பில் அயன்மேன் கேம் இடம்பெற்றது. அதற்கு விசேட அதிகாரியாகவே அவர் சென்றிருந்தார். சீருடையில் தான் அவர் வருகை தந்திருந்தார். வீதி சமிஞ்ஞை விளக்கு ஒளிந்து கொண்டிருக்கும் போதே வாகனத்தை செலுத்தியுள்ளார் என்பது சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. சிவப்பு விளக்கு ஒளிரும் போதுதான் ஜீப் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. கொழும்பு நூலக சுற்றுவட்டம், லிப்டன் சுற்றுவட்டத்தில் வாகனம் செலுத்திய முறை சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளோம். சிசிடிவி காட்சிகளூடாக கொலை முயற்சி என குற்றச்சாட்டு உள்ளது. இதனால் போக்குவரத்து நீதிமன்றத்துக்கு செல்லாமல் இந்த நீதிமன்றத்துக்கு வந்திருந்தோம்.
තිබෙනවා. CCTV දර්ශන අනුව ඒ සම්බන්ධ විමර්ශනයක් කරන නිසා තමයි මේ අධිකාරියට මේ යොමු කළේ.
628 மில்லியன் ரூபாய் செலவில் கண்டி போதனா வைத்தியசாலைக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள சிறுநீரக சிகிச்சை நலன்புரி மத்திய நிலையத்தை ஜனாதிபதி இன்று திறந்து வைத்தார். சிறுநீரக நோய் ஒழிப்பு ஜனாதிபதி பணியகத்தினால் இந்த மத்திய நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் கொள்கையின் கீழ் 150க்கும் அதிகமான நோயாளர்கள் இப்பரிசோதனை செய்வதற்கு வசதியான வகையில் இந்த மத்திய நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. நோயாளர்களின் குடும்பத்தினருக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கான கட்டமைப்பு உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் இந்த மத்திய நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது.
මේ ජාතික වකුගඩු අරමුදල කුමක්ද?
தேசிய சிறுநீரக நிதியம் என்பது என்ன? இந்த நிதியம் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நான் ஜனாதிபதி தேர்தலுக்கு களமிறங்கியவுடன் பெருந்தொகையான நிதி தேர்தல் பிரசாரத்திற்காக கிடைக்கப்பெற்றது. குறிப்பாக போஸ்டர் பதாகைகளை பொருத்துவதற்காக இவ்வாறு பணம் கிடைத்த போது நான் அவற்றை தேர்தல் பிரசாரத்திற்காக பயன்படுத்தவில்லை. தேர்தல் பிரசாரத்திற்காக பயன்படுத்தும் பணத்தின் மூலம் சிறுநீரக நோயாளர்கள் நன்மை பெறும் வகையிலான நிதியம் ஒன்றை ஆரம்பித்து அதற்கான வங்கிக் கணக்கொன்றை ஊடகம் மூலம் பகிரங்கப்படுத்தினேன். 50 அல்லது 60 மில்லியன் இந்த நிதியத்திற்கு கிடைத்தது. 2015ஆம் ஆண்டு முதலாவது வரவு செலவு திட்டத்தில் இந்த நிதியத்தை தேசிய சிறுநீரக நிவாரண நிதியமாக அரசாங்கம் பிரகடனப்படுத்தியது. ஆகவே இந்த 628 மில்லியன் ரூபாவில் அரசாங்கம் ஒரு சதத்தை ஏனும் செலவு செய்யவில்லை.
ඒ නිසා මේ මිලියන් 628ම රජයේ මුදල් සතයක්වත් වැය කරලා නැහැ.
இதேவேளை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அனுராதபுரம் சாலியபுர கஜபா படையணியின் தலைமையகத்திற்கு சென்றிருந்தார். அங்கு கூடியிருந்த மக்களுடனும் ஜனாதிபதி கலந்துரையாடினார்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையிலிருந்து வெளியேறும் புகையினால் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் பாதிக்கப்படுவதாக நாம் அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் குறித்த தொழிற்சாலையிலிருந்து புகை வெளியேறும் செயற்பாடுகளை இடைநிறுத்த தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அச்சுவேலி பகுதியில் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி தொழிற்சாலையில் இருந்து தொடர்ந்தும் கரும்புகை வெளியேறி வந்தது. புகையிலிருந்து வெளியேறும் கருப்பு துகள்கள் வீடுகள், கிணறுகள் உள்ளிட்ட பல இடங்களில் விழுவதாக மக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். புகையினால் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட புத்தூர், நவகிரி, தோப்பூர், செல்வநாயகபுரம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். தமது பிரச்சினை தொடர்பில் வலி கிழக்கு பிரதேச சபைக்கு கடந்த புதன்கிழமை முறைப்பாடொன்றையும் மக்கள் முன்வைத்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கடந்த வியாழக்கிழமை நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். இதனையடுத்து மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மாகாண பணிப்பாளர் தலைமையிலான குழுவினர் நேற்று குறித்த தொழிற்சாலையை பார்வையிட்டனர். கைத்தொழில் பேட்டையில் முன்னெடுக்கப்படும் பாம் எண்ணெய் தயாரிப்பின் போதே புகை வெளியேறுவதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மாகாண பணிப்பாளர் தெரிவித்தார். தொழிற்சாலையிலிருந்து வெளியில் வரும் புகையினால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதனால் தொழிற்சாலையில் முன்னெடுக்கப்படுகின்ற பாம் எண்ணெய் தயாரிக்கும் முறையை இடைநிறுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாம் எண்ணெய் தயாரிப்புக்கு மாற்று வழியை பயன்படுத்துமாறு சுற்றாடல் அதிகார சபையின் மாகாண பணிப்பாளர் துரையையா சுபோகரன் உத்தரவிட்டார்.
கைத்தொழில்பேட்டை புகை வார இல்லை, சனிக்கிழமையிலிருந்து நிப்பாட்டி இருக்கிறோம். அப்படியா இப்போ இந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை, அந்த பாதிப்புகள் இல்லை. நாங்கள் சக்தி டிவிக்காரருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலமேல வேலை கிளம்பி நாங்கள் பிள்ளைகளை சாப்பாடு செய்யலாது, அந்த பிரச்சனையும் இருக்குது. மற்றது வீடுகளுக்குடைய டஸ்ட்டுகள், பிள்ளைகள புக்கெல்லாம் இப்படி எழும்பி பார்த்தால் டஸ்ட்டாக இருக்குது. இதால் பெருசான பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இப்போ 2-3 நாட்களாக நாங்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு இந்த சக்தி டிவி தான் அவைகளுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் வந்து இரவில் படுக்கையில் எங்களுக்கு ஒரே தும்மலும் ஒரே முட்டுக்குணமாக எல்லாம் இருந்தது. இப்போது வந்து மற்றது எங்களுக்கு தண்ணியும் வந்து கிணறுக்கு எல்லாம் படிஞ்சிருந்தது. இனி கிணறுகள் கலக்க வேண்டி வந்துடுது. இந்த சக்திக்காரர் வந்து எங்களுக்கு டஸ்ட் வருதுன்னு சொல்லி ரெண்டாவடியாக எங்களுக்கு பெரிய ஒரு உதவி ஒன்றை செய்திருக்கிறேன். இப்போ டஸ்ட் இல்லை.
மத்திய வங்கி முறிகள் மோசடியுடன் தொடர்புடைய மேலும் சந்தேக நபர்கள் இருப்பின் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று உத்தரவிட்டது.
முறிகள் மோசடியுடன் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளின் கடமை எனவும் கொழும்பு பிரதம நீதிவான் லங்கா ஜயரத்ன உத்தரவிட்டுள்ளார். வழக்கின் சந்தேக நபர்களான பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் பிரதம நிறைவேற்றதிகாரி கசுன் பாலிசேன ஆகியோரும் இன்று மன்றில் ஆஜராகியிருந்தனர். முறிகள் மோசடிக்கு மத்திய வங்கியின் அதிகாரிகள் சிலரும் பொறுப்புடையவர்கள் என மத்திய வங்கி முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் கணக்காய்வாளரின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் இதுவரை தமது தரப்பினர் இருவருக்கு எதிராக மாத்திரமே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சந்தேக நபர்கள் சார்பில் மன்றில் ஆஜராகிய சட்டத்தரணி சஜித் ஜெயவர்தன தெரிவித்தார். இதற்கிணங்க குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கை கருத்தில் கொள்ளப்படவில்லை எனவும் ஏனைய அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். முறிகள் மோசடி தொடர்பில் மேலும் சந்தேக நபர்கள் இருப்பின் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். குறித்த வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் சந்தேக நபராக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் பெயரிடப்பட்டுள்ள போதிலும் இதுவரை அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முடியவில்லை.
மட்டக்களப்பு வாகரை மிருக வைத்திய காரியாலயத்திற்குட்பட்ட பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மாடுகள் இறப்பதாக பண்ணையாளர்கள் கூறுகின்றனர்.
கதிரவெளி, வெறுகம்போல், திக்கானை, பெருவழி போன்ற பகுதிகளில் கால்நடைகள் இறப்பதாக அந்த பகுதி பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதிகளில் இதுவரை 200க்கும் மேற்பட்ட மாடுகள் இறந்துள்ளதாகவும் தொடர்ந்தும் இறப்பதாகவும் பண்ணையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வாகரை கால்நடை வைத்தியர் மூலமாக மாடுகளுக்கு தடுப்பூசி மூலம் மருந்து வழங்கப்பட்டாலும் அதன் மூலம் இறப்பை தடுக்க முடியவில்லை என மக்கள் கூறுகின்றனர். நீர் மற்றும் மேய்ச்சல் தரை இன்மை மாடுகள் இறப்பதற்கு காரணியாக அமைந்துள்ளதாக பண்ணையாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ஊசி போட்டு 3 நாளையால எல்லாம் மாடு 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 செத்துருக்கு. என்ன நோய் என்று அவங்களாலே கண்டுபிடிக்கலாம இருக்குது.
அப்போ இந்த அமைச்சர் ஏன் கண்மூடித்தனமாக இருக்கிறார்? இப்போ விவசாய அமைச்சர் சொல்லியிருக்கார், அப்போ அந்த சோளம் செய்யக்கி விவசாயம் செய்யக்கி உரிய நஷ்டம் எடுக்க சொல்லி, அப்போ இந்த அமைச்சர் ஏன் கீழ்த்தனம் அப்படி பார்த்துருக்கிறார்?
மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத் தருமாறும் குளங்களை புனரமைக்குமாறும் பண்ணையாளர்கள் கோருகின்றனர். இன்று நடைபெற்ற திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் பின்னர் ஊடகவியலாளர்கள் இதுகுறித்து அரசியல்வாதிகளிடம் வினவினர்.
தர மாடுகளுக்கு மேய்ச்சல் தர போதுமானதாக இல்லை.
மக்கள் மேய்ச்சல் தரையை பாவித்த பல இடங்களில் யுத்தத்தின் காரணமாக மக்கள் குடிபெயர்ந்த பிறகு அது மேய்ச்சல் தரையாக தற்பொழுது இயங்கவில்லை. அந்த மேய்ச்சல் தரையில் மறுபடி மேய்ச்சல் தரையில் இயங்க வேணும். அந்த மக்களுக்கு அந்த மாடுகளை அவர்கள் பராமரிப்பதற்கு போதிய வசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும்.
சில அரசியல்வாதிகள் இது மேய்ச்சல் நிலத்தால் வந்த பிரச்சனை என்று சொல்லி சொன்னாங்க. இந்த பிரச்சனையை திசை திருப்பி விட்டாங்க. மேய்ச்சல் பிரச்சனை மேய்ச்சல் நிலத்தால் வந்தால் நஷ்டஈடு இல்லைன்னு சொன்னாங்க. திடீர்னு நோயால இறந்திருந்தா அதுக்கு நஷ்டஈடு வழங்குறேன்னு சொன்னாங்க. மாடுகளுக்கு வந்தது கிழக்கு மாகாணத்தில் இயற்கையான ஒரு நோய். வளர்ப்பு சம்பந்தமான அதிகாரிகளோ அல்லது டிஎஸ்டிபிஷனோ இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இல்லை.
மாடுகள் ஏற்கனவே வளர்க்கின்ற காலத்திலே அது காப்புறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக எமது பிரதேசத்திலே அந்த பழக்கம் இல்லாத காரணத்தினால் ஒரு பாரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது.
மீண்டும் சந்திக்கலாம். நியூஸ் ஃபர்ஸ்டின் 10:30 பின்னிரவு பிரதான செய்திகள். வணக்கம்.
வணக்கம்.